மலையடி கருப்புசாமின்னு உள்ள ஒரு தெப்பத்தில் மேலே மலையில் இருந்தது.
அமனாமலை
கருப்பரை பார்த்துட்டு போனால் அவ்வளோ நிம்மதி.
அந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரத்தமாக வந்துச்சான். அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் ஐயனார் கருப்புசாமி அந்த மேலே புல்லரிக்கிற சொல்லும்போது
இறை தேடியின் அடுத்த பயணத்தை மதுரையில ஸ்டார்ட் பண்ணோம். இப்படி ஒரு ஆன்மீக பயணத்தில் மதுரையில் இருக்கும் கோயில்களை மிஸ் பண்ண முடியுமா? இப்ப நம்ம இருக்க இடம் எங்கன்னு பார்த்தா மதுரையில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் நாகமலை புதுக்கோட்டைக்கு தெற்கில் இந்த மலை அமைஞ்சிருக்கு. keelakuilkudi கிராமத்துல இருக்கும் இந்த சமணமலைக்கு திருவுருவகம் அப்படிங்கிற பெயரும் இருந்திருக்கு.
21 தெய்வம் 61 வந்தி ஐயனார் கருப்புசாமி. எங்கள் மாமியாவும் வாக்கப்பட்டதுக்கு அந்த இப்போத்தையும் நாங்கள் கோயில் விளம்பரமாக இந்த சிலையில வச்சு பெயிண்ட் அடித்து இது பூசுனால தான் தெரியுது.
பாண்டியர் மன்னர் காலத்துக்கு முன்னால் கட்டப்பட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். முத முறை கட்டப்பட்ட கோயில் ஐயனார் கோயில். அதுக்கு முதல் சமணப்பள்ளி என்று ஒரு வரலாறு சொல்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மலையிலே சமணப்பள்ளி இருந்திருக்கு.
இது இந்த மலை அடிவாரத்தினால மலையடி ஐயனார் கருப்புசாமி இந்த கோயிலுடைய பேர். ரொம்ப துடியான தெய்வம். வந்து நினைச்ச காரியங்கள் எல்லாம் அங்கே பலிக்கும். நாங்களே நிறையா வேண்டுதல் பண்ணியிருக்கோம், அது நிறையா நடந்திருக்கு. அதனால் வெள்ளி செவ்வாய்க்கு நாங்கள் வந்து அதை பயபக்தியோடு வந்து சாமி கும்பிட்டு போவோம்.
என்ன நினச்சி போகிறீங்க அது நடக்கும்ப்பா. கல்யாணம் காட்சி போனால் பிள்ளைகளுக்கு நெஞ்சு போனால் பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும், அவன் நினச்சது நடக்கும்பா. அந்த கோவிலில் வந்து பேச கும்பிட்டு வந்து விபூதி தேடி வாங்கி பூசி போனால் நீங்கள் நேர்ந்துட்டு போனால் கரெக்டாக நடக்கும்.
நினச்சா வந்துடுவேன். கருப்பரை பார்த்துட்டு போனால் அவ்வளோ நிம்மதி. எல்லா ஊரில் இருந்துமே கூட்டிகிட்டு வருவாங்க, வெளிநாட்டுக்காரங்க வருவாங்க, எல்லாமே நல்லா.
இந்த குளம் இருக்குது. இந்த குளத்தில் வந்து மீன்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த மீனை வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு காலத்தில் அந்த மீனை பிடிச்சி தின்றவங்க அவங்க வீட்டில் அந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரத்தமாக வந்துச்சான். அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் ஐயனார் கருப்புசாமி அந்த மேலே புல்லரிக்கிற சொல்லும்போது
சுமார் 2200 வருஷத்திற்கு முன்பான தமிழி கல்வெட்டுகளும் இங்க இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் முக்கியமா இந்த இடம் சமண முனிகள் வாழ்ந்த பகுதியா இருக்கு. சைவமும் சமணமும் போட்டி போட்டுக்கிட்டு தமிழ் வளர்த்த நம்ம மதுரையில் இருக்கும் ஒரு அற்புதமான சமணப்படுகைன்னு இந்த இடத்தை சொல்லலாம்.
மொத்தம் 3 அடுக்கு கொண்ட மலையில் தமிழ் மட்டும் இல்லாம கர்நாடகாவில் இருந்து வந்த சில சமண முனிகள் இங்க கன்னடத்திலும் எழுத்துக்களை பதிச்சிருக்காங்க.
இங்கே சமணர்கள் வாழ்ந்த இடம். அவங்க மலையை விட்டு கீழே இறங்கி வரும்போது அவங்களுக்கு உயிரோட யானை இருந்தால் தான் அதை கும்பிட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டுதான் அவங்க வெளியில் போவாங்களாம். அவங்க மலையை விட்டு சமணர்கள் இறங்கி வரும்போது அவங்க தொட்டு வணங்கிட்டு வெளியே போவார்கள். ஆற்றுல தண்ணி போனாலும் அதை அவங்க தாண்டி போகையில் கையை வணங்கி இப்படி பிரித்தால் அந்த தண்ணி துண்டிக்கப்படுமா. அதில் அவங்க போயிடுவாங்களாம், தடையே இல்லாமல். அவங்க போகையில் மலையை குறுக்க வந்தாலும் கூட மலையை வணங்கிட்டு கையை வச்சா மலையை துண்டிக்கப்படும். ஆனால் அந்த அளவுக்கு சக்தி படைத்தவங்க சமணர்கள்.
இந்த மலையின் உச்சியிலிருந்து பார்த்தா திருப்பரங்குன்றம் மலையும் அழகான மதுரை மாநகரமும் அவ்வளோ அருமையா தெரியுங்க. இன்னொரு பக்கம் மலையடிவாரத்தில் ஐயனார் கருப்பசாமி கோயிலும் இருக்கு. இந்த கருப்பசாமி முதலில் மலையின் உச்சியில் இருந்ததாவும், ஆனா பிரிட்டிஷ் காலத்தில் மதுரையின் கலெக்டரா வெல்லிங்டன் பிரபு இருந்தப்போ அவர் இப்படி கீழே அதை மாத்தி அமைச்சதாவும் அந்த ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க.
இது எத்தனை தலைமுறையும் அங்கே இருக்குது, ஆண்டாண்டா இருக்குது. மலையடி கருப்புசாமின்னு உள்ள ஒரு தெப்பத்தில் மேலே மலையில் இருந்தது. அத்தனை தெய்வத்தையும் கொண்டு வந்து கீழே வச்சுக்கிட்டாங்க.
ஒரு 5 அடி 5 அடி உயரத்தில் மண்ணிலே செய்யப்பட்ட சிலையை கீழே இறக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ சாமியை வந்து நம்ம கையினால் இறக்கக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லி அதை நூலை மாறாடி தாம்பர தண்டிலுடைய நூலை எடுத்து அதை மாறாடி போட்டு அதை அசை மூலிமா கொண்டு வராங்க. ஸ்டெப்பு நகட்டி நாட்டி கொண்டு கொண்டு இறக்கி ஏற்கனவே இருந்த மலையடி ஐயனார் கோயிலுக்கு பக்கத்திலே வாஸ்து பார்த்து அன்றைக்கே வடக்குமா திருப்பி கீழே கொண்டு கொண்டு வைக்கிறாங்க.
இந்த கோவில் உள்ள போறதுக்கு முன்னாடியே வெளியே சில நினைவு மண்டபத்தை பார்க்க முடியும்.
இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாமே வந்து குலதெய்வமாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இங்க இருக்க அபூர்வமான விஷயங்கள் பேச்சிப்பள்ளம், மாதேவி பெரும்பள்ளி மற்றும் சுனையில் இருக்கும் 8 தீர்த்தங்கரர் சிலைகள் தான். இந்த சிலைகளுக்கு கீழே அதை வடிவமைச்சவங்களோட பெயர்களும் பொறிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும்.
பழங்காலமாக இன்றைக்கும் சாமி வழிபாடு பண்ணிக்கிறோம், இன்றைக்கும் சாமி கும்பிட்டுக்கிறோம். இதுக்கு திருவிழா நடக்கக்கூடிய திருவிழா வந்து கட்டாயமாக நடக்கும்.
பல ஊரெல்லாம் இந்த ஆள் வருவாங்க, கடா வெட்ட நல்லா இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும்.
மலையே தங்க மலையே ஐயனாரே கருப்புசாமி ஓடுகாலா அஞ்சடையே எங்களை பார்த்து பாதங்காத்து காக்கிற மலையடி கருப்புசாமி.